வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து டிவிகே கட்சியை பற்றி ஒரு அப்டேட் பார்த்துக்கலாம். அதாவது வந்து முதல்ல வந்து அவங்க வந்து ரோட் ஷோ நடத்தணும்னு சொல்லி பாண்டிச்சேரியில் நடத்தணும். ஏன்னா வந்து CAMPAIGN ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து ஒரு ஆறு இடத்த நடத்தினாங்க. அது கரூர் சம்பவம் வந்து ஒரு ரொம்ப துயர சம்பவம், நம்மளுக்கு தெரியும். நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் அதுக்கப்புறம் வந்து அவங்களும் ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மற்ற கட்சிகளும் வந்து என்ன பெருசாக வந்து இது மாதிரி CAMPAIGN பண்ணலை. ஏன்னா அதுக்கு எஸ்ஓபி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எப்படி எப்படி போகணும் என்னன்னு சொல்லி ஒரு வரமுறை வந்ததுக்கப்புறம் தான் போகணுங்கிறனால போகல. அதனால வந்து இப்போ இவங்களும் வந்து ரொம்ப அது வந்து மீண்டு வந்துட்டு இப்போ பழையபடி வந்து டிவிகேல வந்து எல்லா வேலைகளும் நடந்துட்டுருக்கு. ரொம்ப வந்து எலெக்ஷன் வரத்துக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு எல்லா கட்சிகளும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி டிவிக்கும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து முதல்ல வந்து CAMPAIGN ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியில் பேசலான்ட்டு அஞ்சாம் தேதி தான் ரோட் ஷோ கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ரோட் ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை சொல்லிட்டாங்க போலீஸ் சொல்லிட்டு. நீங்கள் வந்து இது மீட்டிங் இப்போ பிரச்சாரம் பண்ணிக்கலாம், மீட்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அது நைன்த்து வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க பாண்டிச்சேரியில். அதில் ஃபஸ்ட்டு பத்தாயிரம் பேருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபைவ் தௌசண்ட் தான் சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சாயிரம் பேர் தான் வரலாம் அப்படின்னு சொல்லி கியூஆர் கோடு மூலிமா தான் வந்து என்ட்ரி வரணும். அதுக்கு மேலே ஐயாயிரத்துக்கு மேலே தாண்டக்கூடாது. அதுவும் வந்து ஐயா அந்த இது கூட பார்த்தீங்கன்னா அந்த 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 உட்கார்ற இடம் கூட வந்து ஐநூறு ஐநூறு பேரை தனித்தனி பிளாக்காக பிரித்து ஐநூறு செப்பரேட் பண்ணி ஐநூறு ஐநூறு பேரை வந்து பத்து பத்து செப்பரேஷன் வச்சு அந்த பிளாக் பிளாக்காக வச்சு அதில் தான் இருக்கணும். ஒன்றா என்ன ஒன்றா கூட்டம் நெரிசல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் நிறையா சொல்லிக்கிறாங்க. மெயினாக வந்து அப்புறம் கர்ப்பிணிகள், முதியவர்கள், சின்ன பசங்கள்லாம் வரக்கூடாது, கம் ஸ்ட்ரிக்டாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து அந்த இடம் வந்து சேஃப்டிக்காக வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணிடணும் போகணும் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கிங் வசதி, தண்ணி வசதியெல்லாம் இருக்கணும் சொல்லி ஆம்புலன்ஸு, ஸோ ஆஸ் யூஷுவல் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு வர்றாங்க. இதில் வந்து என்னென்னா விஜய் வந்து மேடை போட்டு அதில் பேசலை, பிரச்சாரம் வாகனத்துலேருந்து தான் பேசுகிற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேருந்து தான் பேச போகிறேன்ட்டு. ஸோ கொஞ்சம் ஜரூராக வந்து வேலை நடந்துட்டுருக்கு. ஏன்னா அந்த இடத்துல தண்ணி மழை பெஞ்சு தண்ணிலாம் நின்றதுனால ஃபுல்லாக வந்து மண்ணெல்லாம் போட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து வெளியில் வந்து, ஏன்னா முதல்ல இன்டோரில் தான் பண்ணார் மகாபலிபுரத்தில், ரெண்டாயிரம் பேர் மட்டும் அலௌடு. இப்போ தான் முதல் முறையாக வந்து திரும்ப வெளியில் வந்து பேச போகிறாரு. ஸோ ஃபைவ் தௌசண்ட் பேர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஏற்பாடெலாம் நடந்துட்டுருக்கு. இதுதாங்க வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து அப்டேட்டு. அது கியூஆர் கோடு மூலியமாக தான் உள்ளார என்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது ஒன்று. அடுத்தது ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு தெரியும், செங்கோட்டையன் அவர்கள் வந்து நம்ம டிவிகேல வந்து இணைஞ்சார். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இவர் டிவிகே கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன தகவல்னா, நிறைய வந்து முன்னாள் அமைச்சர்கள், இப்போ இருக்கிறவங்க, எம்எல்ஏ, இது மாதிரி நிறைய பேர் வந்து சேர மாதிரி ஒரு மூணு நாலு பேர் வந்து சேர வர மாதிரி வந்ததாகவும், இல்லை விஜய் தான் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. அதுக்கப்புறம் யாருமே சேரல அப்படிங்கிறப்ப செங்கோட்டையன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் வந்து அரசியல் அனுபவம் உள்ளவர். அவர் வந்து சேர்ந்தது அவர் கண்டிப்பாக ஒரு பலம்தான். அதுக்கப்புறம் வந்து நாஞ்சில் சம்பத் அவரும் அவர் நல்ல ஒரு ஒரு பேச்சாளர். அவர் திறமையாக அடுக்குமொழி நல்லா பேசுவாருன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இணைஞ்சிருக்கிறாரு இதில் நம்ம டிவிகேல வந்து சேர்ந்திருக்கிறார். ஸோ ரெண்டு பேரும் வந்து எக்ஸ்கியூஸ் மீ, ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால இதனால உங்களுக்கு வந்து நிறைய கூட்டம் வருமா, பல லட்சம் மக்கள் வருவாங்களா அப்படிங்கிறது கிடையாது. ஆனா வந்து என்னன்னா, அவங்க வந்து ஒரு அதான் சொல்றேன், ஒரு மாரல் சப்போர்ட் மாதிரி. இப்ப நம்ம வீட்டுல வந்து பெரியவங்க இருந்தா எப்படி ஒரு சப்போர்ட்டா இருக்கும்ல, அது மாதிரி ஒரு மாரல் சப்போர்ட் மாதிரி அவங்க ரொம்ப அரசியல் அனுபவம் உள்ளவங்க, எல்லாமே நல்லா தெரியும். களப்பணி, ராஜதந்திரம், அவங்க அனுபவம், பேச்சாற்றல், இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து டிவிகேக்கு வந்து கண்டிப்பா ஒரு பலம் தான், யூஸ் கண்டிப்பா ஆகும். ஏன்னா இவங்க வந்து இளைஞர்கள் தான் மெயினா இருக்காங்க. நிறைய பேச்சு வந்துச்சு எப்படின்னா, விஜய் தவிர அங்க பேச்சாளர்கள் யாரும் இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி வந்தது. ஸோ அது வந்து இப்போ ஃபுல்ஃபில் ஆகும். இவங்க வந்ததுக்கப்புறம் அந்த அனுபவம், அவங்க பேச்சாற்றல், இதெல்லாம் மூலியமா அவங்க கண்டிப்பா வந்து டிவிகேக்கு வந்து ஒரு பலம் தான். ஏன்னா அவங்களோட வாக்குகள் வரணும்னு கிடையாது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து இப்போ பரப்புரை செயலாளர், கேம்பெயின் செக்ரட்டரி அப்படின்னு ஒரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவர் நல்லா நல்ல டிஎம்கேக்கெலாம் நிறைய ஃபுல்லாக அவ்வளோ பேச்சு, நிறைய பேச்சாற்றல் உள்ளது. அவங்களுக்கு தான் நிறைய வந்து பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்கிறாரு. வேற எந்த போஸ்ட்லையும் இல்லை, எம்எல்ஏ அது மாதிரிலாம் இல்லை, இது மாதிரி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மதிமுகவுக்கு போனார். இங்கே வந்து ஒரு பிரச்சனைனால மதிமுக வைகோ அவர்கள் வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சு போனோம்னா அவர் கூடயே வந்து இவர் போயிட்டாரு. அங்கே வந்து ஏதோ கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி இருந்தார். அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் ச ரெண்டு பேருக்கு ஏதோ பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, திரும்பி ஏடிஎம்கேக்கு வந்துட்டார். ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறப்ப வந்தார். அதுக்கப்புறம் அங்கேருந்து விலகி போயிட்டு இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக வந்து எந்த கட்சியிலையும் இல்லை, எதுலையுமே இல்லை. ஆனால் வந்து இப்போ அறிவு திருவிழா நடத்துனாங்க டிஎம்கேல. அப்போ கூட வந்து இவருக்கு அழைப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது மாதிரி தான் இருக்குது. இவர் இல்லாமல் இப்போ வந்து விஜய் அவர்களோட வந்து ரொம்ப போல்டாக ரெண்டு கட்சிகளும் வந்து அன்னைக்கு எப்படி சொன்னாரோ அதே மாதிரி இன்றைக்கி போல்டாக பேசுகிறாரு. கண்டிப்பாக வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி அவ்வளோ ப ப படத்தெல்லாம் விட்டுட்டு, அவ்வளோ சம்பளம்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறாரு, நல்லது பண்ணணுன்றாரு. கண்டிப்பாக அவர் பண்ணுவார், ஒரு நம்பிக்கையில் தான் நான் இங்கே வந்து சேர்ந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு அவர். அவருக்கும் வந்து இது மாதிரி ஒரு அந்த மரியாதையோட வச்சிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் வந்து இன்னொரு முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் வந்து இப்போ சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ நிறைய எலெக்ஷன் வரைக்கும் டிவிகே ஆரம்பிச்சதுலேருந்து எந்த பேச்சு வந்தாலும் எது வந்தாலும் அது டிவிகே சம்மந்தப்பட்டதாக பேசுகிறாங்க. ஏன்னா இவங்க டிவிகே வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்குன்னு சொல்லியிருந்தாங்களா, அதை வச்சு இப்போ வந்து சீட்டு கேட்கறலாம் கூட நிறைய ஒரு ஜனவரி மாதம் தான் வந்து எல்லாமே கரெக்டாக யார் யாரோட கூட்டணி, எவ்வளோ சீட்டு என்னங்கிறலாம் உன் ஜனவரி மாதம் தான் வரும் தெரியும் அப்படின்றாங்க. அதனால வந்து இப்போ காங்கிரஸும் வந்து அதிக சீட்டு கேட்ட மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு அஞ்சு பேர் கொண்ட குழு அமைச்சிருக்கிறாங்கன்றாங்க. ஸோ அங்கேருந்து சில பேர் டிவிகேக்கு வருவாங்கன்றாங்க. அப்புறம் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பிஜேபி வந்து நம்ம விஜய் வந்து எப்படியாச்சும் அங்கே இழுத்து சேர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவர் வந்து நம்ம முதலமைச்சர் வேட்பாளர் இவர் தான். ஏன்னா அவங்களோட சேர்ந்து அவரு அவங்க இபிஎஸ் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர். இவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இவர் இருக்கிறனால அங்கே போகவே இல்லை, சேரவே இல்லை.
அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. ஸோ காங்கிரஸ்லேருந்து வந்து இங்கே சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பேச்சு வருது. ஸோ பல பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸும் டிடிவி தினகரன் வந்த மாதிரி இவர் வந்து சேர்க்கல, விஜய் எந்த இது வந்து விஜய் தான் இறுதி முடிவு அப்படின்றாங்க. அவருங்க வந்ததை வந்து அவங்க பெருசாக வாக்கு வங்கியில் வந்து பெருசாக அவங்களுக்கு வந்து ஓட்டெல்லாம் பெருசாக வாக்கெல்லாம் கிடையாது, அதனால வந்து அதை சேர்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொன்று, இவங்க வந்து ஊழல் இல்லாத ஆட்சி தான் பண்ணணும், ஊழல் இல்லாத ஆட்சி பண்ணணும், இளைஞர்கள்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய ஒரு இது வச்சிருக்கிறாங்களா. அதனால இவங்க யார் நிறைய பேர் வர்ற மாதிரியும், ஆனால் இவங்க வந்து எல்லாத்துக்கும் ஒத்துக்கல, யார் வந்து நம்மளுடைய நம்ம கட்சிக்கு வந்து உகந்தவங்களா இருப்பாங்க அப்படிங்கிற பார்த்து பார்த்து இவர் விஜய் தான் இறுதி முடிவு எடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா வந்து வந்தால் கட்சிக்கும் நல்ல பெயர் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசிச்சு இதை கரெக்டாக அவசரப்பட்டு வராங்களேன்னு எல்லாரையும் சேர்த்துக்க முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற நிர்வாகிகள் ஆரம்பத்துலேருந்து கூடவே இருந்திருக்கு, கட்சி ஆரம்பத்துலேருந்து இவர் கூடவே வந்து ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறி நிர்வாகிகள் எல்லாம் இங்கேயே கூடவே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பார்க்குறாரு. ஸோ இது மாதிரி பல விதமாக இதனால தான் நிறைய பேர் வந்ததுனாலே இவர் வந்து முடிவு சொல்லாமல் இருக்கிறாரு விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. போகிற போக போக தான் உங்களுக்கு என்னென்ன யார் யார் வருவாங்கன்னு தெரியும். ஏன்னா இங்கே ரொம்ப வருஷம் இருந்தவங்க வந்து இங்கே இருந்தால் கூட இவருக்கு வந்து சௌரியமாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து டாமினேட் பண்ணக்கூடாது, அது ஒரு விஷயம். ஸோ இப்படி தான் வந்து அடுத்து இதுதாங்க இந்த நிலவரம். இதில் வந்து இது சர்வே எடுத்துக்கிறாங்க. இவங்க வந்து இந்த இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து உளவுத்துறை வந்து ஒரு சர்வே எடுத்துக்கிறாங்க, எவ்வளோ என்ன வரும் சீட்டு எவ்வளோன்னு சொல்லி எடுத்ததில் என்ன வந்திருக்குன்னா, டிஎம்கே கூட்டணிக்கு வந்து தொண்ணூறு இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும், டிவிகேக்கு வந்து எழுபது இடம், ஏடிஎம்கே கூட்டணிக்கு முப்பத்தஞ்சு, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு இடம், முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு இடம் வந்து பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருக்கும், யாருக்கு மெஜாரிட்டின்னு இல்லாமல் இழுபறியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து இது வந்து இது வந்து வட மாநிலம் தென் மாநில தென் வட மாவட்டம் தென் மாவட்டத்தில் வந்து டிவிகேக்கு வந்து நல்ல வாய்ஸ் இருக்குது நல்லா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இவங்க நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபது பர்சன்ட் கிடைக்கலாம், சும்மா நம்பர் தான், அது கிடையாது. ஏன்னா வந்து இப்போ வந்து உங்களுக்கு மக்கள் வந்து ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக விரும்புகிறாங்க. ஆளும் கட்சி எதிர்கட்சி முதல்ல ஆண்டவங்க இப்போ ஆள்றவங்க எல்லாருக்கும் போக ஒரு மாற்று வேணும்னு சொல்லி மக்களுக்கு வந்து ஒரு எழுச்சி வந்திருக்குது, அவங்களும் வந்து மாற்றம் தேவைன்னு சொல்லி ரொம்ப இதாக இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து இந்த மாற்றத்துக்கு வந்து யாரை தலைமையில் வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய கட்சிகள் இருக்குது உங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப எந்த கட்சியில் வந்து நம்ம தலைமை எந்த தலைமையை நம்ம தேடலாம் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து அந்த வேற எந்த கட்சி வந்து ஆளுமையில வந்து வலுவா இல்லை. அதனால இப்போ இருக்கிற வந்து விஜய் தான் ரொம்ப வலுவா இருக்கிறாரு, அதுவும் இங்கே மக்களுக்கு சேவை பண்ணணும்னு சொல்லி சினிமாவை விட்டுட்டு கூட வந்திருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப இவர் மேல் நம்பிக்கை வச்சு இவர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மக்கள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ வந்து எதுவும் தெரியாது. தேர்தல் முடிஞ்ச அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். தேர்தல் ஓட்டு பண்ணுறோம், ஓட்டு போடுறோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி அவங்க டிவிகே தொண்டர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒன்று. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஏடிஎம்கே வந்து இவங்களை கூப்பிட்டு இருக்கிறாங்க, சேர்ற மாதிரி விஜய் அவர்களை கூப்பிட்டு தான் இருக்கிறாங்க. அவரும் ஒன்றும் பதில் சொல்லாமல் இருக்கிறாரு. இவர் நாஞ்சில் சம்பத் அவர் கூட சொன்னார், நான் கேட்டேன் பிஜேபி பற்றி ஏதோ தகவல்லாம் வருது, நீங்கள் எப்படி கொஞ்சம் இணக்கமாக இருக்கீங்களா அப்படிலாம் கேட்டேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொன்னார் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசியலில் சிலர்லாம் நம்ம எதிர்பார்க்கறது கூட நடக்கலாம். ஏன்னா இப்போ வந்து அரசியல் வந்துட்டாலும் நம்ம வந்து முத முதல்ல இப்போ தான் எலெக்ஷன் நிற்க போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம ஆனால் நம்ம வந்து நிற்கிறப்ப நம்ம ஜெயிச்சு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும் முடிவோடு இருக்க சமயத்தில் நம்மளுக்கு சப்போர்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து அரசியல் வந்து சில தேவை. இவர் வந்து அது ஒன்று. அதுக்காக வந்து இவர் சில முடிவுகள் எடுக்கலாம், பின்னாடி வந்து எடுக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, அது ஒன்று. அடுத்து சிலர் சொல்கிறாங்க என்னென்னா, இவங்க முதல்ல வந்தப்போ ஏன் சேர்க்கலன்னா, மக்களை போய் சந்திக்கிறப்ப எவ்வளோ கூட்டம் வருது, என்ன எது, நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதனால தான் மற்றவங்கள சேர்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அது எது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. அது ஒரு நியூஸ் வருது. இது மாதிரி வந்து இவர் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சப்போர்ட்டாக வந்து கொஞ்சம் வயசு அரசியல் அனுபவம் நிறைய இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் போய் பேசுறது போகிறது, அதுவும் கிராமத்தில் நடுத்தர மக்கள் கிட்ட எல்லாம் போய் நம்ம டிவிகே கருத்துக்கள் எல்லாத்தையும் வந்து கொள்கைகள் எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஆழமாக எடுத்து சொல்கிறதுல இவர் நாஞ்சில் சம்பத் வந்து ரொம்ப தேர்ந்த ரொம்ப ஒரு திறமையானவர். ஏன்னா நல்லா அடுக்குமொழியில் அவ்வளோ அழகாக பேசுவார். என்னதான் நமக்கு வந்து ஒருத்தர் பேசுறதை வச்சு நம்ம ஓட்டு போடாட்டி கூட ஒரு கட்சின்னு பேசுகிறப்ப நிறைய கட்சி நிறைய பேச்சாளர்கள் நல்லா பேசுவாங்க. அப்படி இப்போ இதுங்க வந்து ஒரு குறையாக தான் இருந்தது. அது அதை வச்சு ஓட்டு வருதோ இல்லையோ, ஆனால் மக்கள் வந்து அதை பார்க்கறதுக்கு ஒரு இதுவே ஒரு ரசிப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு பேச்சு வேணுங்கிறப்ப அதுக்கு ஒரு வந்து இவங்க கண்டிப்பாக வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கிராமப்புறத்தில் ந ந நடுத்தர மக்கள் கிட்டலாம் போய் நல்லா வந்து எடுத்து எல்லாத்தையும் சொல்லுவார். அது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது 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 இந்த இந்த தான் முடிஞ்சுதுங்க. இது வந்து எவ்வளோன்னா இப்போ இந்த கணக்கு இது சொல்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவரோட இது படம் ரிலீஸ் ஆகுது பாருங்க. சாரி, படம் வந்து ரிலீஸ் ஆகுது ஜனநாயகன் ஜான்வரியில் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த படம் வந்து நல்லா ஓடி ஒரு சூப்பராக ஓடிச்சுன்னு வச்சுங்களேன். ஓடிச்சுன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அதோட தாக்கம் வந்து கண்டிப்பாக ஒரு அரசியல் வாழ்க்கைக்கு வந்து கண்டிப்பாக உதவுற மாதிரி இருக்கும். அது ஒன்று. அது ஒன்று வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அது அட்வான்டேஜ், அது தாக்கம் வந்து கண்டிப்பாக இவர் பயங்கரமாக ஓடிச்சுன்னா அது வந்து இவங்க ரசிகர்களுக்கு வந்து இந்த எலெக்ஷனில் வந்து ஓட்டு போடுறதுல வந்து கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அது இல்லாமல் எதிர்ப்பு மற்ற கட்சியோட எதிர்ப்பாளர்கள் ப்ளஸ் வந்து புது வாக்காளர்கள், இளைஞர்கள், இவங்க பெண்கள், இவங்கள தான் வந்து மெயினாக வந்து இவங்களுடைய டிவிகேக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க. ஸோ அவங்க இருக்காங்க ஒரே நம்பிக்கையில் தான் அவர் வந்து தைரியமாக இறங்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் இவ்வளோதாங்க அப்டேட்டு. அடுத்தாப்புல வந்து இவர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பேசுவார். பேசுகிறப்ப என்னென்ன பேசினாரு, யாரு கூட வந்து இவங்க புதுசாக வந்தவங்கெல்லாம் அங்கே வந்து பேசுகிறாங்களா என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
அ அதாங்க இவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து அடுத்த அப்டேட் வந்தப்புறம் நம்ம அத பத்தி பேசலாம். அப்புறம் வந்து ஒரு விஷயங்க. அதாவது டிவிகே நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து மத்த கட்சிகளோட வந்து அ ரொம்ப நெருக்கமான தொடர்புல இருக்கிறாங்க. அதாவது இங்க இருந்துகிட்டு அங்க அவங்க கூட டச்ல இருக்காங்க. அவங்க கூட பேசுறது, போறது அப்படிங்கிறப்ப ஒரு செய்தி வந்ததாகவும், அது வந்து விஜய் அவர்கள் கொஞ்சம் வந்து அப்செட் ஆன மாரியும், அதனால என்ன பண்ணிருக்காரு, இது எப்படி கரெக்ட் பண்ணணும், பேசணும் அப்படின்ட்டு அ செங்கோட்டையன் அவர்கள்ட்ட வந்து பேசி இத பத்தி பேசி, இத நீங்க வந்து மாவட்ட நிர்வாகிகள்லாம் கூட்டம் கூட்டி, அதுல நீங்க பேசி என்னன்னு போயிட்டு நீங்க சரி பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறதாவும், அவர் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்கிறதாவும் ஒரு தகவல். அது ஒரு விஷயம் வந்திருக்கு. ஏன்னா, உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம் நம்ம. எப்படின்னா கேண்டிடேட் நின்னா கூட, அந்த இடத்துல வந்து பணம் நெறையா தரேன் அப்படின்னு சொல்லி மத்த கட்சிகள் கூப்பிடலாம். கூப்பிட்டா கூட இவங்க வந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால இப்பவே ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து என்னென்ன பண்ணணும், ஏதுன்னு சொல்லி இவங்க அனுபவஸ்தர்களையும் தொடங்கி வச்சுட்டு இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அ அது ஒரு மேட்டர் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேங்க. Thank you. அ இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.